ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்ண்டா நண்டு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன தேவையான பொருள் என்னண்டா தேவையான பொருள் என்னென்னா ஒரு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வெங்காயம் வரும். பூண்டு கொஞ்சம் ஒரு இருபது பல்லுக்கு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஒரு அரை கிலோ நண்டுக்கு ஒரு தக்காளி பழம் போதும். அரை கிலோ நண்டு எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இனி மசாலா அரைச்சிட்டு இது கூட மிளகு போடுறேன். இது எதுக்காக போடுறதுண்டா, சளி இருமல் எது இருந்தாலும் வெளியே அதுக்காக. நண்டு மசாலா ரெடி பண்ணியாச்சு. நண்டு மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ வைக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஆயில் மூணு ஸ்பூன் வர மாதிரி ஊற்றிருக்கேன் ஆயிலு. எண்ணெய் காய எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
இந்த பார்த்துட்டு வந்துட்டு வந்து சத்து தெரிகிறது. என்ன?
அங்கே இருக்கிறத எடு. சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் எடு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். கறி இருக்கும். மிளகு நிறைய போட்டு ரொம்ப உரைக்கலாம். போதும், வெந்துருதான்னு பார்த்துக்கலாம். மசாலா எண்ணெயிலே வதங்கிருக்கு.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மசாலா போட்டுக்கலாம். மசாலா பொடி ஏற்கனவே மிளகு நிறையா போட்டுக்கனால காரம் அதிகமாக இருக்கும். மசாலா பொடி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மசாலா வாடை வா ஏ கொட்டிட போகுது. மசாலா பொடி வாடை போக வரைக்கும், பச்சை வாடை போக வரைக்கும் நல்லா வதங்கட்டும். தள்ளுங்க. உப்பு போட்டுக்கலாம்.
ரெண்டு தடவை.
நல்லா மசாலா பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ நண்டை போட்டுக்கலாம். சுத்தம் முடிச்சுட்டா நண்டை போட்டுக்கலாம். நண்டை குழம்புல போட்டாச்சு, மசாலாவில் போட்டாச்சு. இந்த நண்டோட கலர் வந்து ரெட் கலராக மாறும், அது வரைக்கும் வேகட்டும். பாப்பா என்ன தெரிக்குது, அது போயிரு மேலே கீழே போட்டு நல்லா நண்டு பிரிஞ்சு வரட்டும். இந்த ஏய் பாப்பா போடு, என்ன என்ன போடு. நண்டு ரெடி வே நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கலர் மாறி வந்துருச்சு. இந்த மாதிரி ரெட் கலராக வந்தால் நண்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா மிளகு எல்லாம் போட்டு தூக்கலாக பண்ணால் சளி பிடிச்சிருந்தா இதை சாப்பிட்டோம்னா சளி முறிஞ்சு போயிடும். அதுக்காக தான் நல்லா மிளகு நிறையா தூக்கலாக போடுறது. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் நண்டு வேணும் வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் என்னண்டா, மீன் வறுவல், சிக்ஸ்டி ஃபைவ், நண்டு கிரேவி, ரசம், ஒயிட் ரைஸ். இன்றைக்கி இதுதான் சண்டே ஸ்பெஷல்.